மகான்கள் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது பிரம்மஸ்ரீ யோகானந்த சுவாமிகள் ஆகும். மதுரை சிம்மக்கல்லில் இருந்து காளவாசல் செல்லும் சாலையில் மோதிலால் மெயின் ரோடு என்ற பகுதியில் பிரம்மஸ்ரீ யோகானந்த சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. சுவாமிகள் கடந்த 1942ஆம் ஆண்டு ஜீவ சமாதி அடைந்துள்ளார். சுவாமிகளின் ஜீவ சமாதியில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய தினங்களில் மூலிகை தீர்த்தம் கொடுக்கப்படுகிறது. மூலிகை தீர்த்தத்தை தொடர்ந்து 11 வாரம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆரம்ப நிலையில் உள்ள புற்றுநோய் குணமாகிறது. மேலும் குழந்தை பாக்கியம் தாமதமாகும் தம்பதிகள் பிரம்மஸ்ரீ யோகானந்த சுவாமிகளின் ஜீவ சமாதியில் கொடுக்கப்படும் மூலிகை தீர்த்தத்தை குடிக்கும் பொழுது உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறி குழந்தை பாக்கியம் பெறுகின்றனர். மேலும் பல்வேறு வகையான நோய்களும் மூலிகை தீர்த்தத்தினால் குணமாகிறது. யோகானந்த சுவாமிகள் இன்றும் பல அற்புதங்களை நிகழ்த்தி வருகின்றார் என்று அவரது பக்தர்களால் நம்பப்படுகிறது. யோகானந்த சுவாமிகள் யாகம் நடைபெறும் பொழுது ஒளி ரூபத்தில் காட்சியளித்துள்ளதாகவும் அதை அவரது பக்தர் புகைப்படம் எடுத்து மடத்தில் வைத்துள்ளார். யோகானந்த சுவாமி.